வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக மகசூல் தரக்கூடிய இரண்டு நெல் ரகங்களை பத்தியும் அதிக மகசூல் தரக்கூடிய இரண்டு பருவங்கள், அதாவது இரண்டு பட்டங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல முக்கியமான பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரை பட்டம், குருவை பட்டம். இந்த இரண்டு பட்டங்கள்லயே இந்த சொல்லக்கூடிய நெல் ரகத்தை நீங்க சாகுபடி பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். நவரை பட்டம் குளிர் மற்றும் பனி பொழியும் காலங்கள்ல நடக்கூடிய ஒரு பருவம் தான் இந்த நவரை பட்டம். சோ நெல் வயலுக்கு ஏற்ற ஒரு பருவம்னு கூட சொல்லலாம் இந்த நவரை பட்டம். அதிகப்படியான மகசூல் ஈட்டி கொடுக்கிற ஒரு பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நவரை பட்டம். குருவை பட்டத்திலையும் உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். அப்ப பாத்தீங்கன்னா சில விவசாயிகளுக்கு நீர் பற்றாக்குறை இருக்கும். சோ அதற்ப அதற்கேற்ற போல நீங்க பயிர் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை A D T நாற்பத்தி மூணுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். நிறைய விவசாயிகள் தெரிந்த நெல் ரகம் தான் இது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூத்தி ஐந்து நாள்ல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். சராசரியான மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். ஆயிரம் தானிய மணிகளின் எடை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் வெயிட் வரும். தானிய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக நெல் தாங்க இது. சோ அரிசி நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்மை நிறத்துல தான் இருக்கும். விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம், மிஷின் நடவும் செய்யலாம். நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு உகந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டு பதினெட்டு டு இருபத்தஞ்சு நாள்ல நீங்க பாத்தீங்கன்னா புடுங்கி நட்டுறணும். சோ நீங்க அதிகப்படியான நாட்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குறுகிய கால பயிருன்றதால சீக்கிரமாவே கதிர் வந்துடும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான தூர்கள் எடுக்க முடியாது, அதிகப்படியான மகசூல் எடுக்க முடியாது. அதனால பதினெட்டு டு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நடவு செஞ்சிருங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை தத்து பூச்சிக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான தூர்க்கட்டும் திறன் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கவே இருக்கு. அது மட்டும் இல்லாம மிக மிக சன்ன அரிசி நெல் ரகத்தை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. இதனோட இனக்கலப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உருவாக்கிய முறை ஐஆர் ஐம்பது வெள்ளை பொண்ணு இது ரெண்டுத்தையும் இனக்கலப்பு செஞ்சுதாங்க இந்த நெல்லை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகம் எப்ப அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு குறுகிய கால நெல் ரகங்க.
ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது முதல் ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் ஒரு கதிர்ல இருக்கும். இது வந்து நீண்ட கதிர்களாக இருக்கிற ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம சமையலுக்கு ஏற்ற மிகவும் சன்ன ரக அரிசி வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. ஸோ நீங்க தாராளமா நீங்க பயிர் பண்ணலாம். நவரை பட்டத்திற்கு அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகங்க இது. ஸோ அடுத்தபடியா பார்க்க போறது A D T நாற்பத்தி ஐந்து. இதுவும் மக்கள் மத்தியில ரொம்பவே புழக்கத்துல இருந்த நெல் தான். அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகளுக்கு தெரிஞ்ச நெல்லும் கூட. ஸோ அதனோட வயது பார்த்தீங்கன்னா நூத்தி அஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடை வந்துடும். சராசரியான மகசூல் ஒரு ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி நூறு கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரம் தானிய மணிகளின் எடை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினேழு புள்ளி அஞ்சு கிராம் உங்களுக்கு எடையா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தானிய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம பயிரின் தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர குட்ட ரக நீண்ட வளரும் ஒரு நெல் ரகங்க. அரிசி நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்மை நிறம். விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம், மிஷின் நடவும் பண்ணலாம். இது மூன்றுத்துக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த நெல் ரகத்தை குறுகிய கால பயிருன்றதால நீங்க பதினெட்டு டு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சீங்கன்னா சிறப்பு பண்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆணை கொம்பன் தாக்குதலுக்கு ஒரு சிறப்பு எதிர்ப்பு சக்தி இந்த நெல் ரகத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம புகையானுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம். ஒரு நெல் கதிர்ல இருநூத்தி ஐம்பது முதல் இருநூத்தி எண்பது நெல்மணிகள் வரைக்கும் உங்களுக்கு காணப்படும். இந்த நெல் ரகத்தை எப்ப அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட நெல் ரகங்க. மற்ற நெல் ரகங்களை விட பத்து சதவீதம் பாத்தீங்கன்னா இதுல கூடுதலா மகசூல் எடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நெல் ரகம் தான். குளிர் மற்றும் பனி மற்றும் வறட்சி காலங்களில் இந்த நெல் ரகத்தை இந்த பருவங்கள்ல காலநிலைகளை தாங்கி வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு உண்டு. இணைக்கலப்பு செய்யப்பட்ட ரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஆர் ஐம்பது, ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல் ரகங்களை இனக்கலப்பு செஞ்சுதான் இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. சம்பா பட்டம் நவரை பட்டத்திற்கு ஏற்ற ஒரு நெல் ரகங்க. நீங்க தாராளமா நீங்க பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம உரத்தின் அளவு நீங்க எப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எதன் வரைக்கும் கொடுக்கணும், எதாட முடிச்சுக்கணும்ன்றத உங்களுக்கு தெரியல அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மேப்பை பாத்துங்க. ஃபர்ஸ்ட் முப்பது நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணி ட்ரல்லிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ். அந்த பருவங்கள்ல பதினஞ்சாம் நாள் சொல்லக்கூடிய உரத்தை நீங்க கம்பல்சரி கொடுத்துடணும். முப்பது டு அறுபது நாள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரில்லர்ஸ் ஃபுல்லாமே முடிஞ்சிரும். அதாவது தூர் வெடிப்பு எல்லாமே அதிகப்படியான தூர் வெடிப்பு வந்து அதோட ஸ்டாப் ஆயிடும். அந்த அறுபது நாளுக்கு மேல நீங்க கிளைக்கும் மருந்து போட முடியாது. ஸோ அதனால நீங்க கரெக்டான பருவங்களை உரம் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதுல கிளிக் பண்ணி இந்த மாதிரியான விலைப்பட்டியல் மற்றும் உரப்பட்டியலும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அப்டேட்டடாக கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் நான் இணையணும்னு நினைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மறக்காம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நெல் பயிருக்கு மூன்றாம் நாள் உரத்துல நீங்க எந்தெந்த உரங்களை கலந்து போடலாம், ஸோ வேம் எப்போ போடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் பயிருக்கு எந்த பூச்சி குருணை மற்றும் வளர்ச்சி குருணை போடலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடைக்கான உர மேலாண்மை பத்தி தெரியணுமா? அதாவது அடி உரம், மூன்றாம் நாள் உரம், பதினைந்தாம் நாள் உரம், நாற்பத்தைந்து டு ஐம்பதாம் நாள் உரம், எழுபத்தைந்து டு எண்பதாம் நாள் உரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. இதற்கான எல்லா வீடியோ லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோவை கண்டினியூவா பார்த்துட்டு அந்த வீடியோவும் பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க, அவருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமை காத்து ரொம்பவே பார்த்ததுக்கு ரொம்பவே thank you. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சதா.